Welcome to our channel. இன்றைக்கி சுவையான சாம்பார் சாதம் தான் செய்ய போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, சீரகம், கறிவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கரலாம். அஞ்சு பல்லு பூண்டை இது கூட நல்லா தட்டி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா காய்களை இது கூட சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். காய் கொஞ்ச நேரம் வதங்கினதுக்கு அப்புறமா அலசி வச்சுருந்த துவரம் பருப்பை இது கூட சேர்த்து கழுவி வச்சுருந்த அரிசியையும் இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணியை அதிகமாக சேர்த்துக்குங்க. தண்ணி கொதி வந்ததும் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு சீரகத்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் கலந்து எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் சாம்பார் மசாலாவும் சேர்க்கலாம். இது நல்லா குழஞ்சி வந்ததும் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.